ஆனால் அங்கீகாரத்தை கொண்டு போய் நீ எங்கே வச்சிங்க? எதுவுமே பொன்முடி அவர்கள் மனைவியார் காலில் எல்லாம் வச்சிங்க. இதுக்கு தானா நாங்கள் உங்களை அங்கீகாரம் பண்ண வச்சோம்?
ஜெயிச்சதுக்கு அப்புறம் தானே பண்ணி தர முடியும். சேர்ந்து நிற்கும் போதே மக்கள் நிராகரிச்சுட்டாங்கன்னா இப்போ பாஜக கூட்டணியில நின்று ஜெயிக்கல சார், திமுக கூட்டணியில தானே ஜெயிச்சிருக்காரு.
அதான் சார் இப்போ ஜெயிச்சிட்டார்ல சார், ஜெயிச்சிட்டார்ல. எதுல இருந்தா என்ன சார்? அந்த சமூகம் அவரை திட்டுது, நம்ம கூட இருக்கிறதால தான் அந்த சமூகம் அவரை திட்டுது. யோ என்னையா எப்போ பாரு திமுக திமுகன்னு பேசினுக்கிற.
சமூகத்துல ஒரு சில இயக்கங்கள் ஒரு சில கட்சிகள் வச்சிருக்கிற உங்களை போன்ற தலைவர்கள் திட்டுறீங்க, சமூகமேவா எங்க திட்டுதுங்க?
மக்கள் திட்டலையா? மக்கள் திட்டலையா?
இப்ப நீங்களே தான் சொன்னீங்க அவரால தான் எஸ்சி ஓட்டெல்லாம் நமக்கு வந்து ஜெயிக்கிறோம் அப்படின்னு.
ம்
அப்போ எஸ்சி மக்கள்லாம் யாரு கூட நிக்கிறாங்க?
ம் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு கன்சாலிடேட் பண்ணி எஸ்சி ஓட்டுகளை ஒரு கூட்டணி பக்கம் திருப்புறாரு அவரு. வேற யாரும் அந்த மாதிரி இல்லை.
ம்,
அதை நம்ம ஒத்துன்னு தானே ஆகணும்.
ஆமா, அதான் சொல்றேன், மக்கள் அவர் பக்கம் நிக்கிறாருன்னு சொல்றேன்.
ஆ ஓட்டு போடுறாங்க சார், மக்கள் அவர் பக்கம் நிற்கிறாங்கன்றீங்க.
selvaperunthagai அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சீமான் அவர்களை நம்பிக்கூடிய இளைஞர்கள் வந்து ஏமாந்து போறாங்க, ஒரு ஏமாற்றி அவர்களை வந்து நம்ப வைக்கிறாரு சீமான்.
ஒரு எட்டரை சதவீதம் வாங்கின ஒரு ஆளை பத்தி பேசுவதற்கு ஒரு அரை சதவீதம் ஒரு சதவீதம் வாக்கு உள்ள நீ காங்கிரஸ், அது நீனா செல்வம் இல்லை, காங்கிரஸ் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு?
ம், காங்கிரஸ் அவங்க மறுபடி கேட்டாங்கன்னா நாங்க பத்து எம்பி வச்சிருக்கோம், நீங்க எத்தனை எம்பி வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க.
ம் யார?
நாம் தமிழர்.
ஆ எட்டரை சதவீதம் ஓட்டு தனியாக நின்று வாங்கியிருக்கேனே.
ம்,
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் திரு airport moorthy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
viduthalai siruthaigal அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி இருக்கிறாங்க. நிறைய பேர் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. கட்சி பேதமின்றி அரசியல் தலைவர்கள் தாண்டி கமலஹாசன் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டே இருக்காங்க.
கமலே சொல்லிட்டாரா?
ஆமா, கமலஹாசன் வாழ்த்து சொல்லியிருக்காரு. சீமான் அவர்களுக்கும் இவருக்கும் சேர்த்து சொல்லியிருக்காரு, என்னுடைய இரு தம்பிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்னு.
விளங்க விளங்காத வாழ்த்து அது. அப்புறம்
ம், எதனால அப்படி?
என்ன விளங்கிடுச்சு இது?
இல்லை, நீங்க தொடர்ச்சியா வந்து vck எதிர்த்துட்டே இருப்பீங்க, ஆனா அவங்களுக்கு மக்கள் அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க இன்னைக்கு.
காங்கிரஸ் வந்து இன்னைக்கு பத்து தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கு. ஓட்டு சதவீதம் பத்து சதவீதம்ன்றாங்க.
ம்,
நம்புறீங்களா?
கூட்டணியில இருக்கும் பொழுது சதவீதத்தை தனியாக எடுக்க முடியாது.
காங்கிரஸோட ஓட்டு சதவீதம் பத்து சதவீதம் நாங்கள் வாங்கியிருக்கோன்றாங்க. நீங்கள் அதை நம்புறீங்களா? இல்லை அதில் சாத்தியம் ஏதாவது இருக்கா? அது இல்லாமல் இப்போ அங்கீகாரம்னா என்ன? என்ன கிடைச்சிடும் அங்கீகாரம்னா?
நிரந்தர சின்னம்.
அது நல்ல விஷயம் தான். இப்போ யாரும் நம்ம ஒன்றும் ஏன் அங்கீகரிச்சிங்கன்னு யாரா கேட்டோமா? நல்லது தான். ஆனால் அங்கீகாரத்தை கொண்டு போய் நீ எங்கே வச்சிங்க? எதுவுமே பொன்முடி அவர்கள் மனைவியார் காலில் எல்லாம் வச்சிங்க. இதுக்கு தானா நாங்கள் உங்களை அங்கீகாரம் பண்ண வச்சோம்?
ஒரு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு வயது மூப்பின் காரணமாக இடைக்காலமாக ஜாமீனில் இருக்கிற ஒரு அக்யூஸ்ட் அப்படின்னா ஒரு மாதிரியா இருக்கும். குற்றம் சாட்ட குற்றம் நிரூபிக்க தண்டனை வழங்கப்பட்டவர், குற்றம் நிரூபிக்கப்பட்டவர் என்ற தண்டனை வழங்கப்பட்டவர் காலில் போய் விழுந்து இன்னைக்கு சோசியல் மீடியாக்களில் மக்கள் அங்கீகாரம் தராங்க எங்களுக்கு. அது எப்படி? ஒரு அங்கீகாரங்கிறது ஒரு கட்சிக்கு வேணும் தான். என்ன மிஞ்சி போனால் நிரந்தர சின்னம். அப்போ கூட எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜனங்களுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ அங்கீகாரம் வந்த உடனே ஏய் நாங்கள் அங்கீகாரப்பட்ட கட்சியாக நாங்கள் இருக்கிறோம், என்ன இன்னும் வேங்க வயலில் கண்டுபிடிக்கல அப்படின்னு கேட்க போகிறோமா? அங்கீகாரம் வாங்கி தான் போய் ஒரு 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 சோசியல் மீடியாவில் ஒன்று பார்த்துருப்பீங்க, ஒரு நடுவில் நிற்கிறாரு ஒருத்தன், ஏதோ இப்படி போகிறான், அவர் ஏதோ பெருமையாக கை கொடுக்க வர மாதிரி அவர் நினச்சி கை கொடுக்குறாரு. அந்த கையை பிடிச்சி அப்படியே இழுத்துனே வந்து ஒரு ஓரமாக விட்றாங்கல்ல.
ஓரம் தள்ளி நிக்க வச்சாங்க. இந்த பக்கம் ஓரமா தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நின்றுட்டு இருந்தார்.
ம் இன்னும் உனக்கு என்னடா அங்கே வேலை அப்படின்ற மாதிரி தானே இது.
இல்ல அப்படி பார்த்தா இது நீங்க இந்த போக்குல சொல்றீங்க. நான் அது அப்படி பார்த்தா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஓரமா நிக்கிறாரு.
ம்
அப்ப அதுல எப்படி நீங்க அவமதிப்பா எடுத்துப்பீங்க?
சார் ஒரு சார் ஒருத்தனை
அப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலினே அவமதிச்சாங்கன்னு சொல்லுவீங்களா?
இருங்க சார், அவரு அங்கே தான் சார் நின்றுந்தாரு.
திருமாவளவன் பண்ணிட்டா மட்டும் நீங்க சொல்லிடுறீங்க பாருங்க அவமதிச்சுட்டாங்கன்றீங்க.
ஒருத்தனை பந்தியில் உட்கார வச்சுட்டு ஒருத்தன் உட்காந்துறான் பந்தியில், அவனை எழுப்பிட்டு கொஞ்சம் போய் தள்ளி அப்படி உட்காருங்கிறது சரியா? அது அங்கேயும் இலை தான், இங்கேயும் இலை தான், அங்கேயும் சோறு தான், இங்கேயும் சோறு தான், அது சரியா? சரி உக்காந்துட்டான், நின்ட்டான், நின்ட்டாரு, குற்ற வேண்டியதானே? அப்போ ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தர் ஒரு நாலு பேருக்கு நடுவில் மையமாக இருக்கிறத கூட உங்களால் சகிச்சுக்க முடியல. நான் நடுவிலே நிற்பது மையம் அல்ல, நான் நிற்கிற இடம் தான் மையம்னு அதுக்கு நாங்கள் ஒரு சப்பக்கட்டு கட்டுவோம், அது வேற விஷயம். இருந்தாலும் ஒரிஜினல் மையம்ங்கிறது ஒரு சர்க்கிளின் ஒரிஜினல் மையம்ங்கிறது நடுதானே. நான் நிற்கிற இடம் நான் சர்க்கிள் நான் சொல்லிப்பேன், ஏப்பா என்னை சுற்றி ஒரு கோடு போடுங்கப்பான்னு. அது இல்லை, அது என்னோட நான் வந்து அதுக்கு என்ன அசிங்கப்படலை, கீழே வந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைன்னு நான் சொல்கிற விளக்கம். இருந்தாலும் அது வந்து சரியில்லைல்ல. ஏன் அவர் அங்கே நின்று என்ன ஆகிடும்?
அது தப்புதான். ம்
நீங்கள் அதற்கு முன்னாடி நம்ம ஸ்டாலின் அவர்கள் இன்னொருத்தர் யாரோ உட்காந்துருப்பாங்க இந்த மாதிரி ஒரு நல்ல சேரில். உடனே இவர் வந்த உடனே கூப்பிட்டு ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டு உட்கார வைக்கிறத பார்த்தோம்.
ம்
அதாவது நீங்கள் வேணும்னே ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டு உட்கார வச்சாருன்னு சொல்ல வரல, ஆனால் எங்களுக்கு போடுறது எல்லாமே பிளாஸ் பிளாஸ்டிக் சேராக இருக்கு, அதுதான் பிரச்சனை. அப்படி இருக்கிற போது இன்னைக்கு அங்கீகாரம் வாங்கியிருக்காரு, வாழ்த்துவோம், மனதார வாழ்த்துவோம். அங்கீகாரம் வாங்கி ஏன் நீ கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா, இல்லை அங்கீகாரம் வாங்கின பிறகு எங்கள் தலைவர் கல்யாணம் பண்ணிப்பார், அங்கீகாரம் கொடுங்க கொடுங்கன்னாங்க. சரி பார்ப்போம், மிக விரைவில் அந்த திருமண செய்தி வரட்டும், அதுக்கும் சேர்த்து நம்ம ஒரு வாழ்த்து வாழ்த்துவோம்.
இல்ல இப்ப இந்த அங்கீகாரம் பெற்றிருக்கிறதுங்கிறது வந்து விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிற கட்சிக்கு மட்டும்தான் பயனுள்ளதா இருக்கும்.
ம்
அந்த கட்சியை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதத்திலையும் ஒரு பயனா இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இல்லை, ஏற்கனவே இருந்தது தானுங்க. ஏற்கனவே இருந்த அதே திருமாவளவன் அவர்கள், ஏற்கனவே இருந்த அதே ரவிக்குமார் அவர்கள், ஏற்கனவே இருந்த பொறுப்பாளர்கள் தானே. என்ன இப்போ புதுசாக வந்து பெரிய முன்னேற்றம் வந்துட்டு போகுது? இப்போ நீங்கள் நாங்கள் ரெண்டு சின்னத்தில் நின்னோம். ஏய் எங்கெல்லாம் நீங்கள் எவ்வளோ ஒதுக்கினீங்க, எங்களுக்கு மோடி ஆயிரம் கெட்டவராக கூட இருக்கட்டும், பிஜேபி எங்களுக்கு நேர் எதிரான கொள்கைகள் இருக்கட்டும், பார்க்குறியா நீங்கள் நாற்பது பேர் முப்பத்தெட்டு பேர், நாங்கள் ரெண்டு பேர், நாங்கள் ரெண்டு பேரும் அமைச்சராக காட்டுறோம் பார்க்குறியா அப்படிங்கிறது தான் அங்கீகாரம். நீ கொடுக்க மறுத்த அங்கீகாரத்தை
ம். அப்புறம் எப்படி பாஜக கூட்டணியில போய் நின்று சீட்டு வாங்கி அமைச்சரா இருக்கணும்னு சொல்றீங்க?
சொல்ற சொல்றேங்க.
கொள்கைக்கு மாறா எப்படி சார் பண்ண முடியும்?
எங்க கொள்கை என்னங்க கொள்கை? என்ன கொள்கை என்ன என்னது?
பாசிச எதிர்ப்பு தான் கொள்கை.
அப்படியா? இப்போ வந்து திமுகவில் இருக்கிற எல்லாரும் பாசிச எதிர்ப்புல உறுதியா இருக்காங்களா? இருக்காங்களா?
இல்ல எல்லாரும் இருக்க மாட்டாங்க.
அப்புறம் ஒருத்தர் வந்து ஏடா பறையன்னா பறையன் தான் சொல்லணும், பறையன் என்னன்னு சொல்லுவாங்க.
இல்ல சார், இது எல்லாமே அவருக்கும் தெரியும் தான். ஆனா நமக்கு பெஸ்டான இடம் எது இருக்கும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணி அவர் நிக்கிறாரு தானே.
ம்
இந்த முறை மூணுல இருந்து நாலு சீட்டு அவங்க ஏன் பண்ணாங்க? ரெண்டு தான் கொடுத்தாங்க.
சரி.
இருந்தாலும் பரவாயில்ல, சரி ரெண்டு தான் கொடுப்பீங்களா, ஓகே. இன்னும் அதிமுக கிட்ட போயிருந்தா இன்னும் அதிக சீட் கிடைச்சிருக்கும், பரவாயில்ல.
ம் சரி.
ஆனா இது கொள்கை கூட்டணி, இங்கதான் காங்கிரஸ் இருக்காங்க, இங்கதான் திமுக இருக்காங்க, இங்கதான் இடதுசாரிகள் இருக்கிறாங்க, நமக்கு இங்க இருக்கிறதா மதிப்பு.
ம்
இதை விட வேற கூட்டணிக்கு போனா இதை விட அதிகமான மரியாதை குறைவான நிகழ்வுகள் நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்குதானே?
சரி. நான் ம் பார்ப்போம். அப்படி நடந்தால் வந்துடுவோம்
இல்ல எப்படி சார் அப்புறம் அங்க போயிட்டு மறுபடியும் இங்க வர முடியுமா?
வந்துடுவோம்.
அது நல்லா இருக்குமா சார்?
ஏங்க நம்ம தனி தானுங்க, நான் எங்கே வேணாலும் நிற்பேங்க. இருக்கிறவனுக்கு ஒரு வீடுங்க.
அதுக்கு எப்படி சார் இப்ப நேர் எதிரியா அவங்க பாஜக தான் நிறுத்துறாங்க, அந்த கூட்டணியிலேயே போய் நின்னா நாளைக்கு இத்தனை வருஷம் அவங்க பேசுனதுக்கு உண்டான இதெல்லாம் மதிப்பு எங்க போகும்?
ம் நீங்கள் அங்கே போய் நின்று பாரதி பாரதிய ஜனதாவின் கொள்கை அப்படின்னு பேச சொல்ல ஒரு
ம். அது எப்படி சார் கூட்டணி போய் நின்னுக்கணுமா, அப்புறம் பாஜக கூட கொள்கை பேசக்கூடாதுன்னு எப்படி?
ஆ நீ கூட போய் சேர்ந்து விட்டா அப்புறம் அசிங்கப்படுத்துங்க. நான் போய் சேர்ந்தேன், இங்கே தான் திராவிட சித்தாந்தம் தான் எங்களை அசிங்கப்படுத்துது அப்படின்னு நாங்கள் வந்து ஒரு தேசிய அரசியலுக்கு போனோம்.
ம். ம். அதனால ஆரிய சித்தாந்தத்துல போய் சேர்ந்துடலாமா?
ஆரிய சித்தாந்தம்னு ஏன் சொல்றீங்க? இருக்கிறவங்களாம் ஆரியனா அதில்? இது என்ன ரெண்டே சித்தாந்தம் தானா?
ம்.
ஒன்று திராவிட சித்தாந்தம், ஒன்று ஆரிய சித்தாந்தம் தான்.
இது திராவிட சித்தாந்தம், இந்துத்துவ சித்தாந்தம் வச்சுக்கோங்க.
அந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிறவங்களாம் அப்படித்தானா?
அந்த கொள்கையை ஏற்று வந்தவங்கன்னா அப்போ வேற யார் அவங்க?
இப்போ அங்கே இப்போ பிஜேபியில் பல கட்சிகள் இருக்குது, எல்லாமே பிஜேபி கூட்டணியில் பிஜேபி கொள்கை எல்லாரும் ஏற்று எப்போ உங்களுக்கு தான் என் கொள்கைன்ட்டாங்களா?
ம். கூட்டணியில. ம். அப்படி இல்லை.
அப்படின்னா எல்லாரும் ஒரே கட்சியில இருந்திருக்கணும்.
ஆனா ஆனா கூட்டணிக்கு வராங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில அவங்களுடைய கொள்கை வந்து நமக்கு முற்றுமுழுதா உதறி தள்ளக்கூடிய நிலையில இல்லைன்னு தானே அர்த்தம்.
ம் இல்லை, இப்போ நீங்கள் கூட பார்த்தா எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் கூட திமுக காரன் மாதிரி இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிறவங்க ஒருத்தன் கொஞ்சம் அம்மா கொஞ்சம் அந்தஸ்து வந்துடக்கூடாது, இந்த பயலை கொஞ்சம் வந்து நீண்டுட்டானோன்னா முகத்தை அப்படி கழுவும் போது நம்ம மூஞ்சில விட கீறிடும், அதால் இதை கொஞ்சம் வெட்டி தான் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ?
ம். அப்படிலாம் நான் ஏன் நினைக்க போறேன்?
நான் என்ன சொல்கிறேன், எதிரான சித்தாந்தத்தில் இருந்தால் கூட இப்போ அவரோட ஆசை வந்து நெடுநாள் ஆசை வந்து மத்திய அமைச்சராகன்றது தான் ஆசை. அதுதான் ஆகிட்டு போமே.
அவர் எங்கேயுமே வெளியே சொன்ன மாதிரி இல்லையே.
அவர் சொல்லலை, அவர் பல தடவை இரண்டு மூன்று தடவை மோடியை பார்த்து எனக்கு அங்கீகாரம் கொடுங்கன்னு கேட்டிருக்காருன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்புறம் நான் எல்லாரும் கேட்டாங்க, அப்போ கூட எல்லாம் போய் சொல்கிறேன் கீழ் சொல்கிறேன்னு. அப்புறம் ஒரு தடவை அவர் சொன்னார், நான் வந்து அமெரிக்காவில் மோடி அவர்கள் பேசுகிற நிகழ்ச்சியில் பார்வையாளராக கலந்து கொள்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்.
பல பேர் என்னங்கிட்ட ஆதாரத்தை கேட்டாங்க, ஐயோ அவர் மறுக்கிட்டே நான் சொல்கிறேன். உடனே அவர் பார்வையாளராக கலந்து கொள்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்ததுன்னாரு. இந்த மாதிரி ஒரு இன்னும் டூரிஸ்ட்டு போன மாதிரியும் அங்கே போனோடனே மோடி பேனர் இருந்தோடனே டக்குன்னு உள்ளே போய் பார்த்தா மோடி உட்கார்ந்தாரு அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு நாடாளுமன்ற தலைவர், பிஎம் பேசுகிறாரு, அதில் வந்து இன்விடேஷன் இல்லாமல் போயிருப்பியா இல்லை தெரியாமல் போயிருப்பியா?
ம்.
கலந்து கொள்கிற வாய்ப்பு எப்படி கிடச்சிருக்கும்? இல்லை வாய்ப்பை தேடி போயிருப்பீங்களா? வாய்ப்பு தானாக கிடச்சிருக்காதுல்ல, எதாச்சும் நடந்திருக்கும், கோயின்சிட் ஆயிருக்கும் அது.
ம்.
அப்போது அதுக்கு ஏங்க அது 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 போகிறது கூட நான் ஒன்றும் ச தப்புலாம் சொல்ல வரலங்க.
சரி, சந்திச்சிருக்கிறாரு, அதை விட்டுருங்க.
இப்போ நீங்கள் எங்கள் எங்களுக்கு நீங்கள் என்ன அங்கீகாரத்தை கொடுத்துட்டீங்க? இப்போ திராவிட கட்சிகள் என்ன அங்கீகாரத்தை கொடுத்துருச்சு? ஏதாவது ஒருத்தரை இல்லை கூட்டணி இருக்க திருமாவளவன் தான் திருமாவளவன் தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம், இந்த எஸ்சி ஓட்டில் தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம், நம்ம வந்து ஒரு ஒரு முக்கியத்தை திருமாவளவனுக்கு தரணும் அப்படின்னு இது வரைக்கும் கொடுத்துருப்பீங்களா?
ம். ம். என்ன என்ன பண்ணியிருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஆ, அவருக்கான சில விஷயங்களை செஞ்சு கொடுத்துருக்கணும்ல. அந்த சமூகம் அவரை திட்டுது, நம்ம கூட இருக்கிறதால தான் அந்த சமூகம் அவரை திட்டுது.
ம்.
யோ என்னையா எப்போ பாரு திமுக திமுகன்னு பேசினுக்கிற,
என்ன சார், இப்ப சமூக சமூகத்துல ஒரு சில இயக்கங்கள், ஒரு சில கட்சிகள் வச்சிருக்கிற உங்களை போன்ற தலைவர்கள் திட்டுறீங்க.
மக்கள் திட்டலையா?
சமூகமேவா எங்க திட்டுதுங்க?
மக்கள் திட்டலையா?
எந்த மக்களை சொல்றீங்க?
அப்ப ஏன் வந்து வந்து
மற்ற சாதியை சேர்ந்த மக்களை சொல்றீங்களா, இல்ல அவர் சார்ந்த?
இல்லை எங்க சமூக மக்கள்
சார் அதிக பேர் அவங்க அவங்க பக்கம் தான் சார் இருக்கிறாங்க.
இப்போ வேங்க வேலை ஏன் எங்க மக்கள் வந்து ம்
இப்ப இப்ப நீங்களே தான் சொன்னீங்க அவரால தான் எஸ்சி ஓட்டெல்லாம் நமக்கு வந்து ஜெயிக்கிறோம் அப்படின்னு. அப்போ எஸ்சி மக்கள்லாம் யாரு கூட நிக்கிறாங்க?
ம் இல்லை அந்த அளவுக்கு ஒரு கன்சாலிடேட் பண்ணி எஸ்சி ஓட்டுகளை ஒரு கூட்டணி பக்கம் திருப்புறாரு அவரு. வேற யாரும் அந்த மாதிரி இல்லை.
ம்.
அதை நம்ம ஒத்துன்னு தானே ஆகணும்.
ஆமா, அதான் சொல்றேன், மக்கள் அவர் பக்கம் நிக்கிறாருன்னு சொல்றேன்.
ஆ, ஓட்டு போடுறாங்க சார், மக்கள் அவர் பக்கம் நிற்கிறாங்கன்றீங்க.
சார் ஓட்டு போடுறது வேற, அவர் பக்கம் நிக்காதது வேறயா சார்?
ஆமா, ஐயோ ஏன் அந்த காரணம் பிடிச்சவங்க வேற என்ன போடுறது அவனு போட்டு தொலைங்க, ஏதோ நம்ம ஆள் ஒருத்தன் அப்படின்னு ஓட்டு போடுவாங்க தெரியுமா?
என்ன சார்?
ஐயோ வேஸ்ட்டாக எதுக்கு அவனுக்கெல்லாம் போட்டுக்கின்னு. இப்போ இப்போ இந்த அரூர் தொகுதியில் பாமகவுக்கு எதிராக பல ஓட்டுகள் வந்தது இல்லை.
ம்.
அன்புமணி ராமதாஸோ இல்லை அவரோட அந்த ம அவங்க மனைவி சௌமியாவை தெரிஞ்சா வந்து எதிராக ஓட்டு போடணும்னு போட்டிருப்பாங்க. என்னவோ நம்மளால நினைக்கிறாங்க போட்டு விடியா, அப்படிதாங்க போடுவோம். இப்போ நீங்கள் அப்படின்னா திருமாவளவன் இருக்கிறாருன்னு வேங்கைவயல் மக்கள் வந்து திமுகவில் ஓட்டு போட்டிருக்கணும்.
ம்.
ஏ அண்ணன் இருக்காருப்பா, அவர் எல்லாம் பார்த்து பார்க்கணும், எதுக்கு தேர்தல் புறக்கணி பண்ணாங்க?
அவங்களுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு, அதனால அவங்க புறக்கணிச்சாங்க.
அப்போ அநீதியின் பக்கம் நீ நின்று இருக்க, நியாயத்தின் பக்கம் நிற்கல. நீ நியாயத்தின் பக்கம் நின்று அந்த ஊர் மக்கள் பக்கம் நின்று இருக்கணும். திமுகவை ஏற்று அதுக்கான ஒரு தீர்வை கண்டு இருக்கணும்ல. இந்த ஒரு குழம்புதான்.
இல்ல அந்த ஊர் அந்த இஷ்யூல நம்ம அந்த மாதிரியான முடிவு எடுக்கலாம்.
ம்
இந்தியா முழுக்க தேர்தல் நடக்கும் பொழுது நான் அந்த ஒரு ஊர் இஷ்யூக்காக நான் ஒரு கட்சியை எதிர்க்க மாட்டேன், இங்க கூட்டணி வைக்க மாட்டேன்னு அவங்க எப்படி யோசிக்க முடியும்?
ம் இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் அப்படித்தானே இருக்கு. நான் இந்த ஒரு சம்பவத்தை சொன்னேன், நான் ஒரு ஐம்பது சம்பவத்தை சொல்லட்டுமா?
ம்.
இந்த அரசு, ஆளுகின்ற திமுக அரசு இங்கே இருக்கிற பட்டியல் சமூக மக்களுக்கு, குறிப்பாக பறையர்களுக்கு எதிராக இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? அப்போது இப்போ உனக்கான அங்கீகாரம் சார். இப்போ கன்சிராம் சொல்லுவார், நான் எதனையும் பயன்படுத்துவேன், எவனுக்கும் பயன்பட மாட்டேன்னாரு.
ம்.
பிஜேபியை வந்து அவர் பயன்படுத்திய போது அப்போ அவர் வந்து ஒன்றுமே இல்லாத ஆளா?
ஓகே. ம்.
அவர் ஒரு சமூக விஞ்ஞானின்னு வாங்க, அவரை சோசியல் சயின்டிஸ்ட் அவர். அப்போ அதை மாதிரி பயன்படுத்துவோம். நீ எத்தனை காலம் எதிர் அரசியல் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? இப்போ இன்றைக்கு அருந்ததியர்கள் பிஜேபியோட ஒத்துருக்காங்க. இது இன்னைக்கு ஒரு இணையமைச்சர் ஆயிருக்கார்ல. ஐயோ, எங்கள் ஆள்லேருந்து ஒரு ஆள் டெல்லியில் இருக்கிறாயா, டெல்லிக்கு போனால் ஒரு ரூமுக்குமா போடுங்க.
இல்ல, அந்த மக்கள் வந்து பிஜேபி ஒத்துருக்காங்கன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
இது
அந்த மக்களை சேர்ந்த ஒருத்தர் இன்னைக்கு பிஜேபியில அமைச்சரா இருக்காரு, மத்திய இணை இணை அமைச்சரா இருக்காரு, இப்போ மறுபடியும் ஒரு தடவை பதவி ஏற்றிருக்கிறாரு.
ம் ம்
அந்த மக்களே அந்த பக்கம் இருக்காங்க, நீங்க எப்படி சொல்ல முடியும்?
நான் அந்த மக்களை சொல்லலை. இப்போ டெல்லிக்கு ஒருத்தன் போகிறான், ஐயோ எங்கால் ஒருத்தர் இணை அமைச்சர் இருக்கிறாரு, அங்கே போனால் ஒரு லெட்டர் கிட்ட வாங்கலாம்யா, அட ஒரு ஸ்கூலில் ஒரு ரெக்கமெண்டேஷன் ஒரு லெட்டர் வாங்கலாம்யா, ஒரு அங்கீகாரம் தானே அது.
ம். ம்.
நீ வந்து ஒரு முருகன் மத்தியில் இணையமைச்சர் ஆகிட்டான்றதுக்காக அந்த அம்மா அந்த ஜனங்களே பத்து ஸ்டெப் இப்படி ஏறிட்டாங்கன்னு சொல்ல வரல, அந்த சமூகத்துக்கு ஒரு அங்கீகாரம்.
ம். ம்.
அப்போது நாங்கள் எவ்வளோ நாள் தான் எதிர்த்து எதிர்த்து எதிர்த்து
ஏன் அந்த அங்கீகாரம் வந்து நாங்க சப்போர்ட் பண்ற கட்சிப்பா vck, எங்களுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இத்தனை வருஷமா எங்களுக்காக பேசிட்டு இருந்தாரு, இத்தனை வருஷம் போராடி எங்க கட்சி இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்குது, நாங்க தனி சின்னத்துல நின்னு ரெண்டு எம்பி வென்று எடுத்திருக்கோம், இது அங்கீகாரம் இல்லையா?
ம் ம் சரி சார், அந்த அங்கீகாரத்தால் என்ன பயன்? ரெண்டு பயன் தானே சார்.
சரி, அப்போ நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கோங்க சார்.
ம் ம்
நீங்க சொல்ற மாதிரியே இவ்வளவு நாள் பேசினது எல்லாத்தையும் விட்டுட்டு, தன்னுடைய கொள்கையாக எதை வந்து அவங்க முழங்குனாங்களோ அது எல்லாத்தையும் விட்டுட்டு, எனக்கு வந்து அமைச்சர் பதவி கிடைச்சாதான் என் மக்களுக்கு அங்கீகாரம் சொல்லிட்டு அங்க போய் நின்றுறாங்கன்னு வச்சுக்குவோம்.
ம் ம் ம்
நீங்க சொல்ற அதே மக்கள் அவங்க ஓட்டு போட்டுருவாங்களா?
போடுவாங்களா?
கட்சிக்குள்ளே எவ்வளவு பெரிய குழப்பம் நடக்கும் தெரியுமா சார்?
அதெல்லாம் சும்மா. கட்சிங்கிறது நம்ம சொல்றது தானே, இப்போ தலைவர் சொல்றது தானே.
ம்.
அதுக்கு ஒரு காரணத்தை அவங்க சொல்லிப்பாங்க. நான் வந்து தொடர்ந்து வந்து வேங்கை வேலுக்காக முதல்வர்கிட்ட அழுத்தம் கொடுத்தேன், செவி சாய்க்கல.
ம். அவர் வந்து செவி சாய்க்கல, அதனால நாங்க கூட்டணியை உடைச்சிட்டு அங்க போறோம்.
ஆமாம், தொடர்ந்து வந்து நான் வந்து போன ஆட்சியில் வந்து அரசு வழக்கறிஞர் நியமனத்தில் வழக்கு போட்டேன். அந்த கவர்மெண்ட் கூட எதிராக கவுண்டர் போடல. திமுக கவர்மெண்ட்டு நாங்கள் இருக்கிறோம், நம்ம ஓட்டில் அந்த அரசு நிற்குதுன்னு தெரிஞ்சும் நாங்கள் இடஒதுக்கீடு தரமாட்டோம்னு கவுண்டர் போட்டாங்க. நான் கூட இருக்கிறேன் என்ன தெரிஞ்சும் இந்த எஸ்சி எஸ்டி ஃபண்டை வந்து வேறு துறைகளுக்கு திசை மாற்றினாங்க.
ம்.
நானும் எவ்வளோ கேட்டு கேட்டு பார்த்தேன். பஞ்சமி நிலங்களை வந்து கொஞ்சமாவது எடுத்து கொடுங்கன்னு கேட்டேன். ஒரு பத்தாயிரத்தி நானூறு அரசு அந்த எஸ்சி எஸ்டி பேக்லாக் வேக்கண்ட்டுகளை நீங்கள் போடுறீங்கன்னு தேர்தலில் சொன்னீங்களே அப்படின்னு நான் பர்சனலாக நாலஞ்சு தடவை முதல்வர் போய் கேட்டேன். எங்கள் ஆதிதிராவிட பள்ளிகள்லாம் இப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பில்டிங் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, கொஞ்சம் சரி பண்ணுங்கன்னு கேட்டேன்.
ம். சரி, இவ்வளவும் அவர் செஞ்சு கொடுக்கல, அதனால அந்த கூட்டணியில இருந்து வெளியே வந்து நான் தனியா நிக்கிறேன் அப்படின்னா அது ஏற்புடையதா இருக்கும்.
ம்
அதுக்காக பாஜக கூட போய் நின்னா எப்படி சார்?
இல்லை இல்லை அதால கே அதால் அவர் செய்யலை, பரவாயில்ல.
ம்.
ஆரிய சதானத்தை சனாதனத்தை விட திராவிட சனாதனம் ரொம்ப கடுமையாக இருக்குது. அதெல்லாம் நான் இந்த பக்கம் வந்து ஏதாவது என் மக்களுக்கு நாலு நல்ல விஷயம் நடக்குதான்னு பார்ப்போம்.
ம்.
நான் பிஜேபி கட்சியில் சேரல, அமைச்சரவையில் சேர்ந்துருக்கேன்.
ம்.
இப்போ ஒரு தடவை ரயில்வே அமைச்சராக நம்ம லாலு பிரசாத் யாதவ் இருந்தார்ல, அப்புறம் வந்து மம்தா இருந்தாங்கல்ல.
ம்.
அப்போ ரயில்வேல எத்தனை பேர் அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற வேலைக்கு போனான்? போனானா இல்லையா?
போனாங்க.
போனாங்கல்ல.
ம்.
அந்த மாதிரி நான் ஒரு ஒரு துறையை வாங்கி எங்கால் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஐநூறு எஸ்சி எத்துமே சேர்த்துனியா போயா, அப்புறம் பார்த்துக்கலாம், மோடி ரொம்ப கெட்டவர் அப்புறம் சொல்லிக்கலாம்.
ம்.
ஐயோ நான் நல்லவன் நினச்சி வந்தேன், இவங்க பார்த்தா அவங்கள மாதிரியே தான் இருந்துறாங்க, கடைசியில் தான் எனக்கு தெரிஞ்சதுன்னு கடைசியில் கூட வெளியே வரலாம்ல.
அரசியல்னா நீங்கள் சொல்கிறீங்கல்ல, வந்து கூட்டணி வேறு கொள்கை வேறுன்னு சொல்கிறீங்கல்ல.
ஆமா.
இப்போ அரசியல் கட்சி நடத்துறது இல்லை நாம் ஒரு ஒரு அங்கீகாரம் வாங்குறது எதுக்காக?
மக்களுக்காக தான்.
மக்களுக்காக தானே. அந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு ஏதாவது எது வேணாலும் செய்யலாம்ல.
ம்.
நீ சரியாக இருக்கிற போது நீ எதோட ஒன்னாலும் சேரலாம்ல.
ஓகே. அப்ப அப்படி சேர்ந்தாலும் அந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கங்கிறத நீங்க உறுதியா நம்புறீங்க.
சேர்ந்து அதுல இருந்து ஏதாவது நீ பண்ணி தரணும்.
ம்.
நீ போய்
இல்ல இல்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் தானே பண்ணி தர முடியும். சேர்ந்து நிக்கும் போதே மக்கள் நிராகரிச்சுட்டாங்கன்னா?
அதான் சார் இப்போ ஜெயிச்சிட்டார்ல சார், ஜெயிச்சிட்டார்ல,
ஆ இப்ப பாஜக கூட்டணியில நின்னு ஜெயிக்கல சார், திமுக கூட்டணியில தானே ஜெயிச்சிருக்காரு.
எதுல இருந்தா என்ன சார்?
இல்ல சார், நீங்க சொல்ற மாதிரி பாஜக கூட கூட்டணி சேர்ந்து நின்னுட்டா அந்த மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு நான் சொல்றேன் சார்.
சரி சார், ஓட்டு போட மாட்டாங்க. இங்கே ஒரு நம்ம வந்து பாரதிய ஜனதானால அதுக்கு எஸ்ர எது எஸ்சிக்கு எதிரான கட்சி நாம வந்து இங்கே வந்து நிறுவி வச்சிருக்கோம்.
ம்.
அதை விட மனித குலத்திற்கே எதிரான கட்சி பிஜேபி அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லியிருக்கிறோம். நம்ம மட்டும்தான் மனுஷனுங்க, அவனுங்கெல்லாம் ஒரு அறிவு கம்மியான மனுஷனுங்க பிஜேபி பக்கம் இருக்கிறவங்க நம்ம சொல்லி வச்சிருக்கிறோம்ல.
ம்.
இப்போ இவங்க ரொம்ப மோசம், இவங்க பரவாயில்ல அப்படின்னு ஏதோ ஒரு நாலு நல்லது செஞ்சால் ஜனங்க வேணான்டுவாங்களா?
ம்.
இப்போ மோடியின் பேரால் ஒரு கனவு திட்டம் ஒன்று வருது இந்த நாட்டில். ஐயோ மோடி பேரெல்லாம் அந்த திட்டம்லாம் எங்களுக்கு வேணாயா அப்படின்னு சாதாரண பயனாளி சொல்லுவானா?
ம். ம். அப்படி சொல்ல மாட்டாங்க.
அப்புறம் உன்னோட நோக்கம் என்ன?
அதான் சார், நீங்க சொல்ற மாதிரி நம்ம இப்படி மாத்தி வச்சிருக்கோம்னு சொல்றீங்கல்ல, அந்த மனநிலையில இருக்கிற மக்கள் விடுதலை சிறுத்தைகள் பாஜக கூட கூட்டணி வைத்து விட்ட உடனே ஓட்டு போட்டுருவாங்களா?
ஆ ம்
ஓட்டு போட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் மக்களுக்கு நலத்திட்டங்கள் கொண்டு வர முடியும்.
சார் இப்போ ஓட்டு போட்டு ஜெயிச்சு தானே சார் இப்போ பேசுகிறோம்.
கூட்டணி வேற இல்ல சார்.
ஆ என்ன கூட்டணி? நான் தான் தனி சின்னமாச்சே, நீ என்னை கட்டுப்படுத்த முடியாத.
ம்.
இப்போ திமுகவை பிரிந்து vck இருந்ததே இல்லையா? இப்போ மக்கள் நல கூட்டணிலாம் போனாங்க, ஒரு தடவை அதிமுக கூட்டணிக்கு போனாங்க, தூண் காரி துப்பிட்டாங்களா எல்லாரும்.
ஆமா ஆமா இருக்காங்க, போனாங்க.
எங்கே போனால் நாலு பேர் எதுக்கு தான் செய்வான். இப்போ திமுகவில் வந்து விடுதலை சிறுத்தைகள் இருப்பதால் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களும் இல்லை உறுப்பினர்களும் திமுகவில் இருப்பது சரின்னு சொல்கிறாங்களா?
ம்.
மானங்கெட்டு போய் தான் இருக்கிறோம், வேற வழி இல்லாமல் தான் இருக்கிறோம், சூழ்நிலைக்காக தான் இருக்கிறோம்.
ம். அப்படி இருந்து ஏன் இருக்கிறீங்கன்னு கேட்டா, இது இன்னும் பிற கட்சிகளோட கூட்டணிக்கு போனா இதை விட அவமானங்களை சந்திக்க நேரிடும்னு சொல்றாங்க.
ஆ நான் என்ன சொல்கிறேன்,
இந்த மாதிரி திராவிட கொள்கை, சமத்துவ கொள்கை, சமூக நீதி கொள்கை பேசுற கட்சியே வந்து எங்களை இந்த மாதிரி சில நேரங்கள்ல நடத்திடுதே, இதை பேசாத கட்சி எங்களை என்னென்ன நடத்தும்னு கேக்குறாங்க சார்.
ம் ஆ பேசாத கட்சியில் போயிட்டு எப்பா இவனும் இப்படி தான் இருக்கிறான் போலக்குது, நாம தனியாக வேற ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு அப்போ தனியாக ஒன்று பண்ணிப்போம்.
ம். ம்.
ஏன் ஏன் நம்ம இங்கே நின்று அது அது அப்படி இருக்கும் இது இப்படி இருக்குன்னு சொல்கிறோம்? இப்போ ஒரு தேவை, இப்போ நம்ம இப்படி கூட பேசுவோம், ஒரு பிஜேபிக்கு ஒரு எஸ்சி லீடரோ இல்லை எஸ்சி மக்களோ தேவைப்படுகிறார்கள், குறிப்பாக பறையர்கள் தேவைப்படுகிறார்கள்னு ஒரு நினப்புல அவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு தேவையில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த தேவையை ஃபில் பண்ணி நமக்கு தேவையானதை நம்ம மக்களுக்கு செய்வோம். என்ன பிரச்சனை உங்களுக்கு? மோடி வந்து இப்போ திமுக வந்து ஆயிரம் ரூபாய் மகளிர் அந்த என்னது இது ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்குறாங்களா?
ம். மகளிர் உரிமை தொகை
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்தா அது நம்ம கையில் வரும்போது ரெண்டாயிரம் ரூபாய் மாறிடுமா?
அப்படிலாம் இல்லை, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஆயிரம் ரூபாய் தான் வரும்.
அதே ஆயிரம் தானே. அதை மாதிரி தான் அங்கேருந்து ஏதாவது வாங்கி இந்த மக்களுக்கு செய்ய முடியுமான்னு பார்ப்போமே.
உங்கள் அங்கீகாரத்தை வச்சு. உங்கள் அங்கீகாரம்ங்கிறது இப் நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த அங்கீகாரம் அப்பா இவனுங்க தயவு நமக்கு தேவைடா சாமி, இதோடு இவனுங்க சொல்கிற மாதிரி ஏய் ஸ்டாண்ட் சிட், அந்த வேலையே இல்லை.
ம்.
நான் நினச்சா எந்திரிப்பேன், நினச்சா உட்காருவேன், அதுதான் தனிச்சின்னம்.
ம்.
தனியாக கூட பண்ணலாமே. இப்போ நாளைக்கு நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, நாளைக்கு இதே திமுக வந்து பிஜேபி ஆதரிக்காதுன்னு என்ன நிச்சயம்?
ஆதரிச்சா அதுக்கப்புறம் நம்ம வெளியே வந்துக்கலாம். நாங்க இவங்களை நம்பணும், ஏமாத்திட்டாங்கன்னு.
ஏங்க நான் தனி தானேங்க, நான் உங்க கூட இல்லைல்ல.
ம்.
நீ ஆதரிக்கும் போது நானும் ஆதரிக்கணும்.
அதுதான் அதுதான் சொல்றேன் சார். அவங்க ஆதரிச்சாங்கன்னா இவங்களும் ஏன் ஆதரிக்க போறாங்க, இவங்க ஆதரிக்க மாட்டாங்கன்னு சொல்றேன் நான்.
நான் வலுக்கட்டாயமாக திரும்ப பிஜேபியில் போய் மந்திரி சபையில் சேருன்னு சொல்லல, சேர்ந்து என்னென்னவோ யாரும் என்னமோ வாங்குறான்ல.
அப்படி சொல்ற மாதிரி தான் இருக்கு. ம். அதான் மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்றீங்க.
இன்னைக்கு நீர்வளத்துறையா இணை அமைச்சராக கர்நாடகாவில் கொரோனா போட்டாங்களாம், குதிக்கிறாங்களா.
ம்.
ஏன்டா மயிர் குதிக்கிறீங்க? அவன் பதினாறு பேர் என்னமோ எம்பி அமைச்சிருக்கான் கர்நாடகாவில் வந்து.
ம்.
அவன் கேட்கத்தான் செய்வான், யோ எங்களுக்கு அதை கொடு இதை கொடு, என்ன கதை இது அப்படின்னு கேட்கத்தான் செய்வான்.
ம்.
நீ ஒரு நீ ஏன் கேட்டுனுங்கிற? யார் கேட்கறதுக்கு இங்கே யாருக்கும் அந்த இல்லைல்ல.
ம்.
ஏன்னா தேர்தல் ஓட்டுன்னும் போது யார் நமக்கு ஓட்டு போட்டுருக்காங்களோ அவங்களுக்கு சாதகமாக சில விஷயங்கள் நடப்பது இயல்பு. அப்படிங்கிற போது ஓட்டு கேட்டான் அவன் வாங்கின்னு போயிட்டான். ஏய் மாப்பிள்ள தண்ணி பிரச்சனை நம்ம நம்ம ஊர் பக்கம் நிற்கிறோன்னா நம்மக்கிட்ட இந்த துறை இருக்குன்னையா வாங்கிட்டான். அதால் நான் வந்து இவங்களோட இவங்க நல்லவங்களாம் சொல்ல வரல, என்னத்தையோ ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குல்ல, அதை பயன்படுத்திங்களா?
ம். அதை பயன்படுத்திக்கங்கன்னு சொல்றீங்க.
இப்போ பிஜேபியும் மாயாவதியும் உறவு வைக்கிறாங்க கன்சிராம் கூட. நான் உடனே சொல்கிறாங்க, ஐயோ என்னையா இது வந்து இந்த மாதிரி பிஜேபி நமக்கு எதிரானது அதுக்கு எதிரானது போச்சு வந்ததுன்னாரு. அப்போ கன்சிராம் சொன்னார், நான் பார்த்துக்கிறேன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் ஆட்சி பண்ணாங்க. அடுத்த ஆறு மாதத்துக்கு இவங்க ஒத்துக்கல.
ம்.
உடனே எல்லாம் கிடையாது, நீ ஒரு பெரிய மனுஷன் இந்த மாதிரி பண்ணுறிய, ஏன் எத்தனையோ தடவை நீங்கள் எங்களை ஏமாத்திக்கிறீங்க, ஒரு தடவை ஏமாத்துனது உங்களால் தாழ முடியலையா அப்படின்னு வேலைக்கு வந்துட்டார். அப்போ தான் சொன்னார், நான் வந்து எதையும் பயன்படுத்துவேன், நீ சமூக நலனுக்குன்னாரு.
ம்.
அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போமே. நாற்பது பேர் வெளியே நின்று கேன்டீனில் நின்று என்ன பண்ண போறீங்க? ஒரு ரெண்டு பேர் உள்ளே போய் நிற்கணும் சார், ரெண்டு பேர் இவங்க ரெண்டு பேர் உள்ளே போய் நிற்கணும். இந்த முப்பத்தெட்டு பேர் என்ன ஆகிறான் பாருங்களேன், வயிறு எரிஞ்சு செத்துருவான் திமுககாரன் இந்த கூட்டணி கட்சியெல்லாம். அதுக்காக நான் சொல்கிறேன்,
சரி, நாம் தமிழர் கட்சியும் மாநில அந்தஸ்து பெற்றிருக்கிறாங்க. அவர்களுக்கும் நிறைய பேர் வாழ்த்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக மாநில தலைவர் selvaperunthagai அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சீமான் அவர்களை நம்பி கூடிய இளைஞர்கள் வந்து ஏமாந்து போறாங்க, ஒரு ஏமாற்றி அவர்களை வந்து நம்ப வைக்கிறாரு சீமான், அவரை ஃபாலோ பண்ணி போனாங்கன்னா அவங்களுடைய எதிர்காலம் பிரகாசமா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
என்ன ஏமாத்திட்டாரா? ஆமா,
பிரிவினைவாதம்லாம் பேசுவார் அவரு அப்படின்னு சொல்றாரு,
இப்போ பிரிவினைவாதம்
பேசுவாரு சீமான் அப்படின்னு சொல்றாரு.
மற்ற ஊரில் என்ன வாதம் பேசுகிறாங்களா? எல்லா ஊர்லேயும் அதானே பேசுகிறாங்க.
ம்.
இப்போ பிகார் இந்த ஒரிசாவில் என்ன நடந்தது? பிரிவினைவாதம் பேசினார்
ம்.
மோடின்னு சொன்னாங்க. பேசுறது பேசுறதாவே இருக்கட்டும். ஆனால் அந்த ஊர் மக்கள் முடிவு பண்ணிட்டான்ல, சரி தானே இது?
ம்.
என்ன நம்ம ஊரில் இருக்கிறோம்னா நம்ம ஊருக்காரன் தானே வந்து டைரக்ட் பண்ணணும், அந்த அதிகாரத்தை நோக்கி செலுத்தினா வேற எவனா எப்படி அங்கே வந்து நம்ம ஊர் சிஎம் வந்து இவன் வந்து டைரக்ட் பண்ணுறான் அப்படின்னு தோக்க வச்சிட்டாங்கல்ல.
ம். ம்.
அப்போ அதை என்ன சொல்ல வர நீ? முதல்ல ஒரு ஏ ஒரு எட்டரை சதவீதம் வாங்கின ஒரு ஆளை பற்றி பேசுவதற்கு ஒரு அரை சதவீதம் ஒரு சதவீதம் வாக்கு உள்ள நீ காங்கிரஸ், அது நீனா செல்வம் இல்லை, காங்கிரஸ் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு?
ம். ம். காங்கிரஸ். அவங்க மறுபடியும் கேட்டாங்கன்னா, நாங்க பத்து எம்பி வச்சிருக்கோம், நீங்க எத்தனை எம்பி வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க.
ம் யார?
நாம் தமிழர்.
ஆ எட்டரை சதவீதம் ஓட்டு தனியாக நின்று வாங்கியிருக்கேனே, நீ இன்னொருத்தன் வீட்டு மாட்டுத் தொழுத்துல நின்று பத்து சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்க.
ம். ம். சார், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி. அவர் தனியா நிக்கிறாரு, நாங்க சேர்ந்துதான் நிப்போங்கிறாங்க.
ம்
திமுகவுக்கும் காங்கிரஸ் தேவைப்படுது, காங்கிரஸுக்கு திமுக தேவைப்படுது.
யாரோட ஓட்டு? யாரோட ஓட்டு? யாரோட ஓட்டை நீ ஜெயிச்ச? பத்து எம்பி ஜெயிச்சிருக்க, பத்து சதவீத ஓட்டுன்ற, யாரோட ஓட்டியா?
ம். எங்க ஓட்டும் இருக்கும், திமுக ஓட்டும் இருக்கும்னு சொல்லுவாங்க அவங்க.
உங்க ஓட்டு எவ்வளோ இருக்குன்னு சொல்லு.
அது பிரிச்சு பார்க்க முடியாது சார்.
ஏன் உனக்கு உன் கட்சிக்காரன்னு தெரியாதா?
கூட்டணியில் இருக்கிற கட்சி எப்படி பிரிச்சு பார்க்க முடியும்?
உன் கண்ணில் வந்து ஊரில் ஒரு நாலு பேர் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டானா? இந்த ஊரில் நாலு, அந்த ஊரில் நாலு, இந்த ஊரில் எட்டுன்னு என்ன மாட்டியா?
இருக்காங்க சார், இன்னைக்கும் தமிழ்நாடு முழுக்க அவங்களுக்கு கட்சி இருக்கு.
ஆ பார்த்தோமே, சாலை மறியல் இது ட்ரெயின் மறியல் பண்ணும்போது நாலு பேர் நின்று அதை பார்த்தோமே நாங்கள். ஆ அதாவது காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தகுதி இருக்கணும்.
ம்.
நான் இந்த தகுதி அகில இந்திய அளவிலே காங்கிரஸுக்கு இல்லைன்றேன். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஐம்பத்தி ரெண்டு இடங்களை வென்ற காங்கிரஸ் போட்ட கல் மாதிரி அதே இடத்துல தான் இருக்குது. இப்போ வேணா இவங்க பீத்திக்கலாம் தொண்ணூற்றி ஒம்போதுன்னு.
ம்.
அந்த தொண்ணூற்றி ஒம்போதுல இந்த பத்து, இந்த பத்து யாரோட பத்து சார்?
காங்கிரஸோட பத்து தான் சார்.
நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வச்சு சொல்றீங்க. ஓட்டு யாரோட ஓட்டு போட்டு இந்த பத்து வந்தது? இந்த பத்தை கழிங்க சார்,
எல்லா கூட்டணி கட்சி ஓட்டும் போட்டு தான் சார் வந்திருக்கு.
மேஜர் பார்ட் இது.
திமுகவோடது தான்.
அப்புறம் எல்லாரும் அரை சதவீதம் ஒரு சதவீதம் தானே?
ம். ஆ நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு சதவீத கட்சி மூணு சதவீத கட்சி இருந்தா திமுக ஏன் சார் காங்கிரஸ் இன்னும் கூட்டணியில வச்சிருக்கிறாங்க?
இல்லை ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா ஏதாவது அதை இதை கொடுப்பாங்க.
இவங்களுக்கு அவங்க தேவை, அவங்களுக்கு இவங்க தேவை.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அதானே சார் எலெக்ஷன்.
ஒட்டுமொத்தமாக ஒரு பிரதமர் ஆகிற வாய்ப்பு காங்கிரஸ் கட்சிக்கு போய் அதில் வந்து அவங்க பிரதமர் ஆயிட்டாங்கன்னா நமக்கு வேண்டிய இந்த பார்ட்டை நம்ம வாங்கிக்கலான்ற எண்ணம் தான் இப்போ.
ம். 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 ஏன் அந்த எண்ணத்துல என்ன தப்பு இருக்கு? கூட்டணினா அதானே சார் கால்குலேஷன்.
அது கரெக்டு. நான் அந்த எண்ணத்தில் நான் தப்பு சொல்ல, உன்னோட வலிமையில உங்ககிட்ட பத்து இல்லைன்ற நான்.
ம். சரி, ஓகே. ம்.
நீ ஒரு ஒரு சதவீதம், அதாவது நீனா காங்கிரஸ் ஒரு சதவீதம் ஒன்றரை சதவீதம் இருக்கிற காங்கிரஸ் எட்
ஓ, அப்போ தமிழ்நாட்டில் தனிச்சு நின்னா ஒன்றரை சதவீதம் தான் வரும்.
வேற என்ன வரும்?
ஒரு அஞ்சு சதவீதம் கூட வராது.
அஞ்சா? அஞ்சுன்னா உங்களுக்கு கையில பிடிக்க முடியாத காங்கிரஸ்காரங்களை. இருபது கூட இல்லை நிற்பாங்க. காங்கிரஸ் கொடுக்கிற இடத்துல இருந்து நாம சொல்லலை, வாங்குற இடத்துக்குன்னா வாங்குற இடத்துக்குன்னா என்னது இது?
வாங்குற இடத்துக்கு வந்திருக்கு. ம். சீட்டு கூட்டணியில பெரிய கட்சி கிட்ட போய் எங்களுக்கு இவ்வளவு கொடுங்கன்னு கேட்டு வாங்குற இடத்துல
ம் அதுதான். இப்போ ஒரு வீட்டுக்கு போகிறோம், பிச்சை எடுக்கிறான். பிச்சை வாங்குறது, பிச்சை கேட்கறது இல்லை. பிச்சை கேட்கறதுன்னா எப்படி தெரியுமா? அம்மா ரெண்டு இட்லி இருந்தா கொடுங்களேன்.
பிச்சைன்னா மா பசியாகமா பார்த்துமா பார்த்து போடுங்கம்மா. எதனா வாங்குற இடத்துல இருக்குது சார், அது கேட்குற இடத்துல கூட இல்லை, வாங்குற இடத்துல இருக்கு.
ம். குடுக்கறத வாங்குற இடத்துல இருக்குங்கிறீங்க.
ஆ ஓனர் என்ன கொடுக்குறாரோ அந்த மாதிரி இடத்துல இருக்கு.
ம்.
நீங்கள் ஒரு தன்மானமாக நின்று ஓட்டுக்கு ஒத்த பைசா கொடுக்க மாட்டேன், இது மண்ணுக்கான அரசியல், இது இந்த தலைமுறைக்கான அரசியல் அப்படின்னு ஒரு மனுஷன் நின்று ஓட்டை வாங்கி இன்னைக்கு வந்து ஆகிறாருன்னா, அங்கீகாரம் பெறாருன்னா, அக்கு தொக்கு அந்த கட்சியெல்லாம் பேசக்கூடாது இல்லை.
ம். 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 சரி, அவரு அவருடைய கருத்தை வைக்கிறாரு. இந்த மாதிரி சீமான் அவர்கள் பேசுவது நடைமுறைக்கு ஒவ்வாததா இருக்கு, அதை நம்பி இளைஞர்கள் வந்து அவருக்கு வாக்கு செலுத்திடுறாங்க, இனிமே அந்த மாதிரி செலுத்தக்கூடாதுன்னு சொல்றாரு அவரு.
ம் அப்போ அப்போ சீமான் பைத்தியக்காரன்றாரா, இல்லை சீமானுக்கு ஓட்டு போட்டவங்களாம் பைத்தியக்காரன்றாரா?
இல்ல, அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தல.
இல்லை. ஆ
சீமான் அவர்கள் இளைஞர்களை தவறாக வழி நடத்துறாரு, அதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட்.
ம் ஏன் நீங்கள் சரியாக வழி நடத்துங்களேன்? ம்
இனிமே வழி நடத்துவாங்க, அவங்க கருத்துக்களை சொல்லுவாங்க.
ஓ, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நடத்தலையா நீங்கள்?
இல்ல, இப்பதானே அவர் தலைவரா வந்திருக்கிறாரு, அதனால சொல்றேன்.
ம் முதல்ல உங்கள் கட்சியில் இருக்கிற இந்த இளைஞர் காங்கிரஸை ஒழுங்காக வழி நடத்துங்க, அப்புறம் அதை தாண்டி இளைஞர்கள் வந்து வழி நடத்தலாம். அதால் என்ன வேணாலும் பேசலாம்.
ம்.
இப்போ இப்போ சீமானுக்கு எதிராக ஒரு ஒரு என்னென்ன புகார்கள்லாம் கொடுக்குறாங்களா, யார் வேணாலும் கொடுக்கலாம் சார். புகார் கொடுக்கறதுக்கு ஒரு பேப்பரு பேனா தானே சார் முக்கியம். எழுதி சும்மா ஒரு ஸ்டாம்ப் போட்டாமல் கமிஷன் ஆஃபீஸ் போட்டால் கூட காசு அங்கே வாங்கி இல்லாட்ட புகார் அங்கே கொடுத்துருவாங்க. புகார் பண்ணுறதுக்கு பேப்பரும் பேனா தான், எழுத தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இல்லாத யாராவது விட்டு எழுத, எப்பா நான் சொல்ல சொல்ல கொஞ்சம் எழுதுப்பா அப்படின்னா கை நாட்டு இருந்தால் புகார் ஏற்றுக்கொள்ளப்படாதா? அதால் புகார் கொடுத்துக்கலாம், தகுதியெல்லாம் தேவையில்லை.
ம். இல்ல, ஒரு புகார் கொடுக்கலாம், அவரு விமர்சனமா வச்சிருக்காரு, அதை சொல்றேன் நானு.
அது மாதிரி அதுதான் அலிகேஷன் பண்ணதுக்கு என்ன உனக்கு என்ன வேணாலும் பேசிக்கலாம், உனக்கு என்னப்பா என்ன வேணாலும் பேசலாம் நீங்கள்.
ம்.
அதால் என்னை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து சீமான் அரசியலை பேசுவதற்கு தமிழகத்தில் குறை சொல்வதற்கு ஒரு பயலுக்கும் இங்கே தகுதி இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி.
ம். பாஜகவே குறை சொல்லிட்டு தான் இருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ம் இப்போ இப்போ என்ன சொல்கிறாங்க?
இல்ல, முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் கட்சியே இருக்காதுன்னு சொன்னாங்க.
ம் இப்போ
இப்போ வந்து பணம் கொடுக்காம தனிச்சு நின்று அவங்க இவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கிறாங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்றாங்க.
ம் அப்புறம்
இப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது? முன்னாடி குறை சொன்னாங்க தானே, இப்போ பாஜகவுக்கு அந்த தகுதி இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
ம் அந்த வெற்றி வாய்ப்புக்கு வந்த பிறகு தவிர்க்க முடியாத சக்தியாக சீமான் மாறிட்டார் என்ற அந்த உணர்வு உனக்கு வருது இல்லை?
ம்.
அந்த மாதிரி உனக்கும் வரணும்ல. இப்போ நீ வந்து இந்த மாதிரி இளைஞர்களை வழி த சவராக வழி நடத்தாருனோடனே ஐயோ காங்கிரஸ் சரியாக வழி நடத்தும் அப்படின்னு வந்து காங்கிரஸ் சேர்ந்துட்டு போகிறாங்களா?
ம்.
இப்போ உங்களுக்கு அதாவதுங்க, இந்த ஈழத்தமிழர் இருந்த நம்ம நீண்ட நாள் சிறையில் இருந்தவங்களை வெளியே விட்டாங்கல்ல, அப்போவே இந்த காங்கிரஸ்காரங்க கருப்பு துணியை கட்டிக்கின்னு வந்து போராட்டம் பண்ணாங்க.
ம்.
எந்த ஊர்லடா வந்து வந்து தமிழருக்கு எதிராக அந்த மாநில மக்களுக்கு எதிராக கருப்பு துணி கட்டிக்கின்னு போராட்டம் பண்ணுறீங்கன்னு பண்ணியிருந்தாங்கன்னா இது இன்றைக்கி இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க.
ம். இல்ல, அவங்க தரப்புலையும் ஒரு நியாயம் இருக்குல்ல.
ம்
எங்களுடைய தலைவர் கொலை செய்யப்பட்ட வழக்கு, அதுல இவங்களாம் நிரூபணமாய் தான் தண்டனை பெற்றிருக்கிறாங்க, அவங்களையே நீங்க இப்பவே ரிலீஸ் பண்றீங்கன்னு அவங்க கேட்பாங்கல்ல.
ம் உங்கள் ஊர் தலைவர்னா ஒரு தலைவர் ஊருக்கு போங்க. நாங்கள் பெரும்பான்மையாக இங்கே தான் தமிழர்கள் இருக்கிறோம்.
ம்.
இல்ல, பெரும்பான்மையா இருக்கிறீங்கிறதுக்காக ஒரு தவறு ஆதரிக்க முடியுமான்னு அவங்க கேட்பாங்கல்ல.
என் தமிழ்நாட்டின் விருப்பம் அது. ஆ எது?
இங்க தமிழர்கள் பெரும்பான்மையா இருக்காங்க, குற்றம் சாட்டப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டவர்கள் தமிழர்கள்ங்கிறதுக்காகவே அவங்க பண்றதெல்லாம் நாங்க அக்செப்ட் பண்ணிட்டு போகணும்னு அவங்க எப்படி சொல்லுவாங்க?
ம் இப்போ கர்நாடகாவில் நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரணும்னு போராடுவீங்களான்னு கேட்டதுக்கு ஒரு தலைவர் என்ன பேசினார்?
அங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அந்த மாநிலத்தோட உரிமையை பேசுவாங்க, இங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இந்த மாநிலத்தோட உரிமையை பேசுவாங்கன்னு சொன்னாரு.
ம் ம் எதுக்கு அந்த மாதிரி பதில் வந்தது?
ஏன்னா அங்கேயும் கட்சி இருக்கே, என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டாங்க.
அப்படியா? மாற்றி பேசினா வாய் இருக்காதுங்க. கர்நாடகாரன் விடமாட்டான். இங்கே என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். அதால ஆளுக்கு ஆளு இந்த மாதிரி பேசுகிறாங்க. அப்படி தான் அதை நான் பார்க்குறேன்.
உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.